நாங்கள் எல்லாருமே விளங்கி வச்சுக்கிறோம், ஃபோன், கைபேசி அல்லது தொலைபேசி, இந்த ஃபோனை எங்களுடைய வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு அல்லது மாணவர்கள் பாவிப்பது அவ்வளவு பொருத்தமானதல்ல, அது பல விளைவுகளை உண்டாக்குகிறது என்று நாங்கள் எல்லாருமே விளங்கி வச்சிருக்கிறோம். உண்மைதான். டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ல பாவிக்கிறதும் நைஃப் தான். அதே மாதிரி ஒரு மோசமான மனிதன் அல்லது ஒரு கொலகாரன், ஆபத்தான மனிதர்கள் பாவிக்கிறதும் நைஃப் தான். அங்கு டாக்டர்ஸ் ஒரு உயிரை பாதுகாப்பதற்காக நைஃபை பயன்படுத்துகிறாங்க. இங்கு ஒரு கொலையாளி ஒரு உயிரை பறிப்பதற்காக அல்லது ஒரு ஆபத்தான ஒரு வேலையை செய்வதற்காக நைஃப், கத்தியை பயன்படுத்துகிறான். இரண்டு பேரும் பாவிக்கிறது ஒரு பொருள் தான், நைஃப் தான். ஆனால் பாவிக்கின்ற மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், யார் கையில் எந்த பொருள் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். இதே போன்றுதான் போன் என்கிறது. போன் ஆபத்தான விடயம் என்று கூறப்பட்டாலும் அதுக்கு இன்னும் ஒரு பக்கம் இருக்கிறது, நல்ல விடயம், நல்லது என்கின்ற இன்னும் ஒரு பக்கமும் அதுக்கு இருக்கிறது. எந்த ஒரு பொருளுக்கும் இரண்டு பக்கங்கள் இருக்கும். ஆபத்தானது அல்லது மோசமானது கூடாது என்கிறது, இன்னொன்றும் இருக்கும் நல்லது பயன்மிக்கது என்கின்ற அடிப்படையில். ரைட், எங்களுக்கு தெரியும் KGF என்ற ஒரு படம் வெளியானது. இந்த படத்தை தெரியாத வாலிபர்கள் இருக்க முடியாது, மாணவர்களும் இருக்க முடியாது என்று நினைக்கின்றேன். இந்த KGF படம் வெளியாகி இது ஃபேமஸாக பேசப்பட்டது, பார்க்கப்பட்டது எல்லோராலும். இந்தியாவில் ஒரு மாணவன், அதாவது ஓ லெவல் கிரேட் 11 படிக்கக்கூடிய ஒரு மாணவர், அவருடைய பேர் வந்துவிட்டு உஜ்ஜிவல் குல்கர்னி என்று சொல்லக்கூடிய பெயருடைய அந்த பாடசாலை மாணவர் ஒருவர் இந்த வீடியோவினை, அதாவது இந்த KGF என்ற அந்த முழு படத்தினையும் சுருக்கி 5 நிமிடங்களுக்குள் கொண்டு வருகிறார், எடிட் பண்ணுகிறார். தன்னுடைய கைபேசியை, போனை பயன்படுத்தி இந்த முழு படத்தினையும் முழுமையாக சுருக்கி 5 நிமிடங்களுக்குள் கொண்டு வந்து அதற்கு ஒரு பாட்டையும் போட்டு அதை ஃபன் மோட்டில் யூடியூப்பில் வைரலாக்கி விடுகிறார். இது வைரலாகி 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 முழு யூடியூபர்ஸையும் சென்றடைகிறது. இறுதியாக இந்த KGF படத்தின் டைரக்டரின் மனைவியிடம் இந்த விடயம் செல்கிறது. அவர் இந்த வீடியோவை பார்க்கிறார். பார்த்தவுடன் தன்னுடைய கணவரை அழைத்து, பார்த்தீங்களா, உங்களுடைய முழு படத்தையுமே இந்த பொடியன் ஒரு 5 நிமிடத்துக்கு சுருக்கி விடுகிறார், சுருக்கி எடுத்திருக்கிறார் என்று சொல்லி டைரக்டரை பார்த்தது மிகவும் ஆச்சரியப்படுகிறார்.
அடுத்து உங்களுக்கு தெரியும், கேஜிஎஃப் பார்ட் 2 வந்தது. கேஜிஎஃப் 2, ஒன்று கேஜிஎஃப், அடுத்தது கேஜிஎஃப் 2 என்று சொல்லக்கூடியது. இந்த கேஜிஎஃப் 2 வீடியோவை, அதாவது படத்தினை எடுப்பதற்கான ஒரு ட்ரையல் ஒன்றை தேவைப்படுவதால் இந்த மாணவனை இவர் அழைக்கிறார். எங்களுக்கு இந்த கேஜிஎஃப் 2 எடுக்க வேண்டியிருக்கிறது, அதற்கான ஒரு ட்ரையலை உனக்கு எடிட் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே இந்த மாணவன் சொல்கிறார், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி. அதே போல் இவர் செய்தும் கொடுக்கிறார். இந்த ட்ரையலை பார்த்தவுடன் இந்த கேஜிஎஃப் டைரக்டர் மிகவும் ஆச்சரியப்பட்டு போனார். அவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த முழு படத்தின் வீடியோ எடிட்டிங்கையும் அந்த மாணவனுக்கே கொடுத்து விடுகிறார். +2 முடித்த கையோடு, அதாவது ஏ லெவல் செய்த கையோடு அந்த மாணவர் தொழிலுக்கு செல்கிறார், லட்சக்கணக்கான சம்பளங்களுடன். பாருங்கள், நாங்கள் ஒரு விடயத்தை, ஒரு பொருளை எவ்வாறு கையாளுகிறோம், ஆக்கபூர்வமாக கையாளுகின்றோமா அல்லது அழிவின் பக்கமாக கையாளுகின்றோமா என்பதை தீர்மானிப்பது ஒவ்வொருத்தர் மனசையும் பொறுத்தது. ஆகவே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள், மாணவர்களாகிய நீங்கள் உங்களுடைய கையில் இருக்கும் போனை எந்த வழியில் பயன்படுத்துகிறீர்கள் என்பதை மனசை தொட்டு பாருங்கள்.